ஸ்ரீமந்த ஸ்ரீரங்க ரங்க ரங்க நாராயண ஜீயர் திருவடியை சரணம். ஸ்ரீமந்த ஸ்ரீ ஸ்ரீ மதுரையாண்டான் திருவடியை சரணம். இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லா பக்த பாகவத, அதே மாதிரி இந்த தாயாருடைய அபிமானிகள், பக்தர்கள் எல்லோருக்குமே ஆசீர்வாதங்கள். நம்ம எல்லோருமே அதுவும் ஆடி மாதம், இன்னைக்கு பூர நட்சத்திரம், அதான் சொல்ற திருவாடிப்பூர்னா ஆண்டாளுக்கு விசேஷம். அதே மாதிரி இங்கேயும் எல்லா விதமான தாயார் ஒரு வைபவமா இருக்கக்கூடிய இன்னைக்கு பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரம்னா நம்மளது எல்லாருக்குமே தெரியும். ஆண்டி ஆடி மாசம்னா நம்மளுடைய சனாதன தர்மத்தைப்படியும் நம்மளுடைய விதியப்படியும் மாசம் மாசம் பன்னெண்டு மாசத்துலயும் பன்னெண்டு விசேஷமா இருக்கும். மார்கழி இந்த மாசம் முழுக்க ஒரு விசேஷம், தெய்வ விசேஷங்கள். அதே மாதிரி ஆவணியில ஒரு விசேஷங்கள். அதுக்கு முன்னாடி ஆடி மாசம். ஆடி மாசம்னா என்ன எல்லாரும் நினைச்சுப்போம், ஏதோ கடைகளில் கொடுத்த தள்ளுபடி கொண்டாட்டம் நினைச்சுப்போம். கிடையாது. நமக்கு நம்மளுடைய மனசார நடக்கக்கூடிய எல்லாருடைய கொண்டாட்டம் ஆடி மாசம். ஆடி மாசம் கொண்டாட்டம் எந்த மாதிரி கொண்டாட்டம் அப்படின்னு பார்த்தா, எப்படி பார்த்தா தர்ம சார்ந்த கொண்டாட்டங்கள். இப்ப நம்ம பார்ப்போம், இன்னைக்கு கல்யாண கொண்டாட்டங்கள் நடக்கும். ஆனா கல்யாண கொண்டாட்டங்கள் எப்படி இருக்கும்? அதுல வேறு வேறு மாதிரி கொண்டாட்டங்கள் இருக்கும். ஆனால் ஆடி மாசத்துல நடக்கக்கூடிய கொண்டாட்டங்கள் ஒரு பெருமாள் கல்யாணமா இருக்கும், தாயார் கல்யாணம், இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி நமக்கு கொண்டாட்டமான மாசம், தெய்வீகமா ஒரு தாயார் கொண்டாட்ட மாசம்னா ஆடி மாசம்தான். அப்புறம் என்ன பண்ணோம்? தினம் காலம் காத்தால சூரியோதயத்துக்கு முன்னாடி எழுந்துண்டு ஒரு நல்ல கோலத்தை போட்டு மஞ்சள் வச்சுண்டு நம்ம எல்லாத்தையும் மஞ்சள் குங்குமத்தோட நம்ம வந்து ஒரு புரஸ்காரங்கள் நம்ம இது எல்லாத்தையும் பண்ணினாலே நமக்கு நமக்கு எல்லா விதமான அனுகிரகங்கள் நமக்கு கிடைக்கும். நான் அழுத்தி சொல்வேன், இதுல வந்து கூடியிருந்தால் ரொம்ப நம்ம எல்லாம் இருந்தா என்னைக்குமே நல்லது. அப்பேற்பட்டது ஆடி மாசம். ஆடி மாசத்துல சூரியோதயத்துக்கு முன்னாடி, சூரியோதயத்துக்கு உதயத்துக்கு முன்னாடி எழுந்துக்கணும். எழுந்துட்டு கோலத்தை போடணும். இது ஆடி மாசத்து விசேஷங்கள். நம்ம அது பண்ணினாலே நமக்கு எல்லா விதமான அனுகிரகங்கள் நமக்கு கிடைக்கும். நம்ம காலங்காத்தால சூரியோதயத்துக்கு முன்னாடி எழுந்துண்டு நாட்டு மாட்டு சாணத்துல நம்ம சாணத்தை போட்டு கோலத்தை போட்டு நம்ம தெளிச்சு வீட்டுக்குள்ள வந்து வீட்டுக்குள்ள சாமி அறையில ஒரு கோலத்தை போட்டு ஒரு விளக்கை ஏத்தி வச்சுட்டாலே மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வந்துடுவோம். சுவாமி வீடு சாமி நான் வந்து காலங்காத்தால என்ன இது பண்ணிட்டேன், கோலத்தை போட்டுட்டேன், வீட்டுக்குள்ள இதை போட்ட விளக்கு எப்படி ஏத்துனா, வெடிகாத்தால அகல் விளக்கு ஏத்துறதுக்கு கோலத்தை போட்டு விளக்கு ஏத்துறதுக்கு எந்த விதமான தோஷமோ துவேஷமோ கிடையாது. நம்ம தேக சுத்திக்கான முக சுத்தி பண்ணிட்டு வாழத்து வாழை பல்ல தேய்ச்சி வாழை கொப்பளிச்சு நம்ம விளக்கு ஏத்தலாம். நான் குளிக்கல அந்த இது அதெல்லாம் இல்லை. பெண்கள் மாசாந்த இதை தவிர பாக்கி எப்ப வேணாலும் நம்ம பெருமாளுக்கு தாயாருக்கு எதுக்காக நம்ம விளக்கேற்றத்துக்கு சூரியோதயத்துக்கு முன்னாடி ஏற்றணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தால் அதுக்கு ஒரு நிச்சயமான கிரமமே உண்டு. வெடிகாத்தால மூணுல நாலு தேவ தேவகாலம், நாலுல இருந்து அஞ்சு that is தேவர் போகக்கூடிய இது. ஆகையினால என்ன ஆகும், தேவகாலத்துக்கு அப்புறம் எல்லாம் தேவ யதாஸ்திதி. நம்ம ஒரு இது பண்ணிச்சியே ஆவானம் கரிஷியே, மகாலட்சுமி ஆவானம் கரிஷியே, விநாயக ஆவானம் கரிஷியன்னு எல்லாரும் வர வைப்போம். ஒரு ஹோமத்திலேயோ ஒரு இதுலேயோ பல புஷ்ப தாம்பூலம் சமேத ஆவானம் கரிஷியன்னு எல்லாரும் வர வைப்போம். அப்பெல்லாம் வந்தாச்சு. அவங்க பார்த்த யதாஸ்திதி அது சொன்னப்போ அவங்கவுங்க அவங்களுடைய தானத்தை வாங்கிட்டு தாயார் பெருமாள் எல்லாம் அவங்க இதுக்கு போவாங்க. இது மூணுலேருந்து நாலு தேவகாலத்துலேருந்து அவங்கவுங்க அவங்க இதை முடிச்சு அவங்கவுங்க ஸ்தானத்துக்கு போயிட்டே இருப்பாங்க. அந்த டயத்துல என்ன ஆகும்னா, நம்ம தாயார் மகாலட்சுமி இருக்கார, அவ என்ன பண்ணுவோம், சீக்கிரத்துல தேவலோகத்துக்குள்ள போக மாட்டான். நான் பூலோகத்துக்குள்ள போறேன், பூலோகத்துல யார் யார் எழுந்துட்டு இருக்காங்க பார்க்கறேன், அது வீட்டுக்கு வீட்டுக்கு வருவோம். அப்போ நம்ம வந்து வீட்டுல வந்து எட்டு பார்த்தப்போ வீட்டு வாசல்ல கோலத்தை போட்டு வீட்டுக்குள்ள ஒரு விளக்கெரியறத பார்த்தா அந்த வீட்டுக்குள்ளே உட்காந்துடுவோம். அப்ப நம்ம மகாலட்சுமி வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு நம்ம நல்லதா கெட்டதா?
வீட்டில் நம்ம மகாலட்சுமி வர வைக்கிறோமா இல்லையோ? இப்போ நாமளே யாரையோ ஒருத்தன் வர வைக்கிறோம்னா அவங்க வீட்டில் வாங்குவோம், குங்குமத்தை வச்சுக்கோ சொல்லுவோம். அந்த மாதிரி மகாலட்சுமியை நம்ம வர வைக்கிறதுன்னா கோலமும் தீபமும் தேவை. அது வெடிகாலத்தால போட்டு வச்சுட்டா மகாலட்சுமி வீட்டுக்கு வந்துடுவோம். நீங்க உறுதியா வேணா பாருங்க, நம்ம இந்து தர்மம் நம்ம சம்பிரதாயம் எப்படி என்ன, காலங்காத்தால அஞ்சு மணிக்கு கோலத்தை போட்டு விளக்கு ஏற்றி வச்ச வீடு என்னைக்குமே சுபிக்ஷமா இருக்கும். எந்த விதமான கலாட்டா சுத்து எதுவுமே இல்லாம இருக்கும். அது மனுஷ காலத்துல மேய்ந்துக்கிறோம். அது ராட்சச காலம். ஏழு யாரெல்லாம் லேட்டா எழுந்துக்கிறாங்க பாருங்க, அவங்க வீட்டுல எப்பவுமே ஐயோ எழுந்தாச்சு பாரு, அங்க ஓடு இங்க ஓடு இங்க ஓடு, ஏதாவது டென்ஷன் இருக்கும். டென்ஷன்ல யாரோ வருவா, சத்தம் போடுவோம், கத்துவோம், இது பண்ணுவோம், டென்ஷன்லயே காலத்தை ஓடும். சீக்கிரம் எழுந்தாக்கா நமக்கு என்ன ஆகும்?